இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது வாசியோகி ஆனந்தராஜா ஐயா. வாங்க ஐயா கிட்ட நம்ம கேள்விகளை கேட்டுக்கலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
ஆஹ் ஐயா, வாசியோகம்னா என்னங்க ஐயா?
வாசியோகம் அப்படின்னா அதை பத்தின ஒரு நல்ல தெளிவு யாருக்குமே தெரிய மாட்டுது. வாசியோகம் தான் எல்லா சித்தர் மகான்களும் பின்பற்றின யோகம். அதை பத்தியும் யாருக்கும் தெரிய மாட்டுது. இந்த வாசி யோகத்தை கண்டுபிடிச்சதே அகத்திய மகான் தான். அதை பத்தியும் யாருக்கும் தெரிய மாட்டுது. நம்ம என்னதான் சொல்லி கொடுத்தாலும் யாருக்கும் புரியாத விஷயமா இருக்கு இந்த வாசியோகம். வாசியோகம் அப்படின்னா நம்ம இப்ப பிராணாயாமம் பண்ணுவோம். பிராணாயாமம் பண்றோம்னா இந்த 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 சந்திர நாடியில ஓபன் பண்ணி சூரிய நாடிக்கு வந்து சூரிய நாடியில இருந்து திரும்ப மூச்சை இழுத்து திரும்ப சந்திர நாடியில விடுவோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு பிராணாயாமத்துல. ஆனா வாசியோகம் அப்படின்றது உள்ளுக்குள்ள உடம்புக்குள்ள இருக்கிற காத்த மேல் நோக்கி எழுப்புறது தான் வாசியோகம். அந்த மேல் நோக்கி எழுப்புறதுக்கு ஒரு விதமான உள்ளுக்குள்ளேயே ஒரு பயிற்சி இருக்கு. அந்த பயிற்சியை செய்யறது தான் வாசியோகம். வாசியோகத்துல அதுக்கு மூலமான அடிப்படையான முதல் நிலை பயிற்சி பத்தாம் வாசல்ல ஊதுறது. பத்தாம் வாசல்ல ஊதுறது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா அண்ணாக்கு பாதையில விசுத்தி சக்கரத்துல இருந்து மேல் நோக்கி ஊதுறது தான் வாசியோக பயிற்சி. இதுதான் ஆதி மூலமான முதல் பயிற்சி. இந்த பயிற்சியை தான் வாசியோகம்னு எல்லா சித்தர் மகான்களும் சொல்லியிருக்காங்க. பத்தாம் வாசலான அந்த அண்ணாக்கு பாதையில நம்மளுடைய மூச்சு காத்த மேல் நோக்கி செலுத்துறது தான் வாசியோக பயிற்சி. இதுதான் வாசியோக பயிற்சி. வாசியோகம்னா நிறைய பேருக்கு தெரியவே மாட்டுது. ஏதோ மூச்சை இழுத்து இழுத்து மூக்குல விடுறதெல்லாம் வாசியோகம்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வாசியோகமே கிடையாது. வாசியோகம்னா வாயை மூடி உள்ள விசுத்தி சக்கரத்துல இருந்து அண்ணாக்கு பாதையை நோக்கி பத்தாம் வாசல்ல நம்ம உடம்புல இருக்கிற வாசிய மேல் நோக்கி ஊதுறது தான் வாசியோகம். வேற எதுவுமே கிடையாது. வாசியோகம்னா இதான் முறை. இந்த வாசியோகம்னா நிறைய பேருக்கு தெரியவே மாட்டுது. இதுதான் வாசியோகத்துடைய ஆரம்ப நிலை. இதுதான் இந்த நிலை தான் கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு நிலையா கடக்கும் போது அந்த நிலைக்கு ஏற்ப நீங்க வாசியோக பயிற்சியை செய்யணும். அந்த வாசியோக பயிற்சியை செய்யறது மட்டும்தான் ஆதி மூலமான இறைவனை அடையக்கூடிய வழி.
ஐயா அருமையா பதில் சொன்னீங்க ஐயா. இப்போ மக்கள் ஏன் வாசியோகத்தை செய்யணும், என்ன காரணங்க ஐயா?
மக்கள் ஏன் வாசியோகம் செய்யணும் அப்படின்னு சித்தர் மகான்கள் ஏன் சொல்றாங்கன்னா, வாசியோக பயிற்சி செஞ்சா உடம்புல நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி எப்பொழுதும் வாசியோக பயிற்சி செய்ய செய்ய எப்பொழுதும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்டர்னல் பார்ட் எல்லாமே நல்லபடியா வேலை செய்யும். வாசியோக பயிற்சி செய்யறது மூலியமா. வாசியோக பயிற்சி செஞ்சா மட்டும்தான் நீங்க உங்களுடைய மூச்சு காத்த வச்சுதான் உங்க உடம்புல இருக்கிற நோயவே சரி பண்ண முடியும். இந்த நோயை சரி பண்ணணும்னாலும் நீங்க வாசியோக பயிற்சி செய்யணும். வாசியோக பயிற்சி செஞ்சீங்கன்னா உங்க உடம்புக்குள்ள இருக்கிற எல்லா இன்டர்னல் ஆர்கன்ல இருக்கக்கூடிய எல்லா நோய்களும் கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும். எடுத்த உடனே சரியாயிடாது. நீங்க வாசியோக பயிற்சி செய்ய செய்ய தான் சரியாகும். ஏன்னா வாசியோக பயிற்சி தான் ஒரு மனிதனை எப்பொழுதும் மேல்நிலை அடைய வைக்கும். அதே மாதிரி வாசியோக பயிற்சி செய்யும் போது வாசியோக பயிற்சி அப்படின்றது வந்து காத்த நம்ம மேல் நோக்கி ஊதுறோம், அதுதான் வாசியோக பயிற்சி. அப்போ மேல் நோக்கி ஊதும் போது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற காத்து, நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற காத்து வெளியில இருந்து வந்த காத்து தான். நம்ம உடம்புக்குள்ள தனியா காத்து உருவாகல. நம்ம மூக்கு மூலியமா சுவாசத்தை இழுத்துதான் நம்ம உடம்புக்குள்ள காத்தை வச்சிருக்கோம். அந்த காத்தை தான் நம்ம மேல் நோக்கி எழுப்புறோம். அப்ப அந்த காத்தை மேல் நோக்கி எழுப்புறதுனால அந்த மக்களுக்கு ஒவ்வொரு மனிதனும் வாசியோக பயிற்சி செய்யும் போது உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே மாதிரி அவன் நினைச்ச இலக்கவும் அடைய முடியும். இப்ப வந்து அவன் அவனுக்கு ஒரு இலக்கு இருக்கும். நான் வந்து இந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆகணும், நான் வந்து டாக்டர் ஆகணும், நான் வந்து இன்ஜினியர் ஆகணும், நான் வந்து ஒரு வக்கீல் ஆகணும் அப்படின்னு அவ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப்ரொஃபஷன் இருக்கும். அந்த ப்ரொஃபஷன்ல அவங்க பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா வாசியோக பயிற்சி செய்யும் போது அந்த ப்ரொஃபஷன்ல அவங்க பெரிய ஆள் ஆக முடியும். கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி செய்ய பயிற்சி செய்ய அந்த அந்த வாசி வந்து அவங்களுக்கு என்ன அவங்க ப்ரொஃபஷனா பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதை நோக்கி அந்த வாசி அவங்கள பயணிக்க வைக்கும். எப்பயுமே இந்த உடலை காப்பாத்துறது உயிர் தானே தவிர அந்த உயிரை வச்சுதான் இந்த உடல் இயங்குதே தவிர அந்த உயிர் அப்படின்றது நம்ம உடம்புக்குள்ள ஓடக்கூடிய வாசி தான் உயிர். ஒவ்வொரு மனுஷனும் ஏன் வாசி யோக பயிற்சி பண்ணணும்னா அவனுடைய உயிரை அவன் இந்த உடம்புல ரொம்ப நாள் வச்சுக்கணும்னா கண்டிப்பா வாசியோக பயிற்சி செய்யணும். தீர்க்க ஆயுள் வேணும்னா கண்டிப்பா வாசியோக பயிற்சியை செய்யணும். வாசியோக பயிற்சியை செஞ்சா மட்டும்தான் அவனுக்கு தீர்க்க ஆயுள் கிடைக்கும். அதனாலதான் எல்லா மனிதர்களும் வாசியோக பயிற்சியை செய்யணும்.
ஐயா ரொம்ப அருமையா பதில் சொன்னீங்க இப்போ இதுக்கு. ஆஹ் இப்போ நீங்க சொன்ன உடனே இன்னொரு கேள்வி வருதுங்க ஐயா. இப்போ வாசியோகம் செய்யறதுனால ஒருத்தர் இறைவனை அடைய முடியுமா?
இறைவன் அப்படின்றவரு காற்றாதான் பயணிக்கிறாரு. அப்போ காற்றா பயணிக்கக்கூடிய அந்த இறைவனை நாம அடையணும்னா கண்டிப்பா நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காத்தை நாம வணங்கணும். நமக்குள்ள இருக்கக்கூடிய காத்தை வணங்குறதும் அந்த நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காத்துக்கு நாம வாசியோக பயிற்சி செய்யறது தான் வாசியோக பயிற்சியோட முறை. அப்போ நாம வாசி மந்திரத்தை ஜபம் பண்ணும்போது கண்டிப்பா நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைவனான அந்த வாசியை நாம வணங்குறோம். அந்த வாசியை நாம வணங்கும் போதுதான் கண்டிப்பா இறைவனை நாம சென்றடைய முடியும். எப்பயுமே நம்ம ஒரு கோயிலுக்கு போனா ஒரு தீபத்தை ஏத்துறோம். அந்த தீபத்தை ஏத்தி நாம வணங்குறோம். அந்த தீபத்தை ஏத்தி வணங்குறதுனால அந்த தீபமா இறைவர் இருக்காரு, இறைவன் இருக்காரு அப்படின்னு காட்டுறதுக்காக அந்த தீபத்தை வணங்குறோம். ஆனா நமக்குள்ள ஓடக்கூடிய அந்த வாசியான அந்த காத்தை நாம வணங்கினா மட்டும்தான் நாம இறைவனை சென்றடைய முடியும். ஏன்னா இறைவனும் காற்றாதான் பயணிக்கிறாரு. இந்த உலகத்துல எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கிறது காற்று தான். அதனால நாம காற்றான அந்த இறைவனை, நம்ம பயணிக்கிற அந்த இறைவனை நாம வணங்கினா மட்டும்தான் இறைவனை அடைய முடியும் அப்படின்னு எல்லா சித்தர் மகான்களும் சொல்லியிருக்காங்க. அதனால நம்மளுடைய இறைவனும் காற்றாதான் இருக்காரு. கண்டிப்பா நாம அந்த காற்றான நமக்குள்ள ஓடக்கூடிய அந்த வாசிய வணங்கினா மட்டும்தான் இறைவனை அடைய முடியும். மத்தபடி எந்த விஷயத்திலையும் நீங்க இறைவனை அடையவே முடியாது.
இப்போ வாசி யோகம் செய்யறதுனால அமானுஷ்ய விஷயங்கள் வந்து நம்ம கண்களுக்கு தெரியுமா? அந்த அமானுஷ்ய விஷயங்களை நம்மளால கண்ட்ரோல் செய்ய முடியுமா? முதல்ல அந்த சிவன் அப்படின்னா யாரு? சிவன் தான் எல்லாருக்கும் மூலமான தெய்வம், பெரு தெய்வம் அப்படின்னா எதுக்குங்க ஐயா பெருமாள், முருகர், லக்ஷ்மி இந்த மாதிரி பல தெய்வங்கள் நம்ம கும்பிடுறோம் இல்லையா? எதுக்கு இந்த ஆஹ் நிறைய தெய்வங்கள் நம்ம கும்பிடுறோம்? ஏன் வந்து ஒரே தெய்வத்தை நம்ம எல்லாரும் கும்பிடக்கூடாது? என்ன காரணம்?